வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் 24ஆம் தேதி 9/8/2024 வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஹஸ்தம். இன்றைய திதி பஞ்சமி திதி. இன்றைய யோகம் அமிர்த யோகம். நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சதயம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் ஆறாவது இடமான சகாயஸ்தானத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட இன்னைக்கு பெரிய அளவு லாபம் கிடைக்குங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் நீங்கும். கவலைகள் நீங்கி சந்தோஷமா இருக்கக்கூடிய சிறப்பான நாளா இருக்குது. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறும். சந்தோஷம் அதிகமா இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு நினைச்சதை நினைச்சபடி செஞ்சு முடிப்பீங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மனசுல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் நீங்கி நிம்மதியாக இருப்பீங்க. மாணவர்களுக்கு பொறுப்புகள் என்னன்னு உணர்ந்து கடமையில கண்ணா இருப்பீங்க. எதுலையுமே தவறு நேர்ந்துடக்கூடாதுங்கிறதுல குறியா இருப்பீங்கங்க. குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க சாமுண்டீஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெற்றோரால பெருமை அடையும்படியான நிகழ்வுகள் இருக்கும். வேலையில இருக்கிறவங்க சக ஊழியரோட அன்பையும் ஆதரவையும் பெறுவீங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க. கௌரவம் அதிகமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தனிமையை விரும்பக்கூடிய சூழல்ல இருப்பீங்கங்க. சிலருக்கு தனிமையே கொடுமையா இருக்கும். வண்டிகளை ஓட்டும் போது கவனத்தோட இருக்கிறது நல்லது. செய்யற வேலைகள்ல எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பாராத பண வரவு இன்னைக்கு இருக்குங்க. உங்களுடைய செயல்கள் எல்லாமே சிறப்பா முடியும். மனசுல சந்தோஷமான நிலை இருக்கும். குடும்பத்துல ஒற்றுமை இருக்கும். உங்க பேச்சுல ஒரு இனிமையான தன்மை இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 7. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பிள்ளைகளால ஏற்பட்ட கவலைகள் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அவங்களுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் நல்ல வெற்றியை கொடுக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியா முடியும். அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்துல இருந்த தொல்லைகளும் நீங்கும். பெண்களுக்கு உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறுங்க.
அடுத்தவங்களுக்கு உதவியா இருப்பீங்க. பல நல்ல காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு நண்பர்கள் கிட்ட இருந்த சங்கடமான சூழல்கள்லாம் மறைஞ்சு சந்தோஷமான சூழல் இன்னைக்கு இருக்குங்க. பண தேவைகள் பூர்த்தியாகும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சூரிய பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வியாபாரம் சிறப்பா இருக்குங்க. வேலையிலையும் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நிலை இருக்கும். பொது சேவையில ஈடுபடுறவங்க புகழடையக்கூடிய அமைப்பு இருக்கு. குடுக்கல் வாங்கல்லாம் நல்ல லாபமா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் வருவதற்கான ஆயத்தங்கள்ல சிலர் இருப்பீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. தர்ம சிந்தனை இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலை உங்களுக்கு சுலபமா முடியுங்க. அரசாங்க அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவிகரமா இருப்பீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பிரவுன். அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து தன காரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் எல்லாம் இன்னைக்கு விலகுங்க. நீங்க உதவின்னு கேட்டு வந்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு உங்கள்கிட்ட பணம் கையிருப்பு இருக்கும். பண தேவைகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். குடும்பத்துல சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். மனசுல நிம்மதியான நிலை இருக்கும். உற்சாகமா செயல்படுவீங்க. பெண்களுக்கு வீட்டுல விருந்தாளிகளோட வருகை இருக்குங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் சுலபமா முடியும். அரசாங்க நன்மைகள் இன்னைக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு சிலர் மொபைல் போனு, லேப்டாப் இந்த மாதிரி சாதனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆடம்பர செலவுகள் இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. உங்களுடைய கவலைகள் குழப்பங்கள் எல்லாம் தீரும். நண்பர்களுடைய உதவி இன்னைக்கு சிறப்பா இருக்கும். செலவிற்கேற்ற வரவு இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. பெரிய மனிதர்களோட ஆதரவும் உதவியும் சிறப்பா இருக்கும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுக்கெடுத்தாலும் கோபப்படுறதையும் டென்ஷன் ஆகுறதையும் விட்டுட்டு இன்னைக்கு அமைதியா அடுத்தவங்க சொல்றத கேட்டு நடந்துக்கிறது நல்லதுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் 4, 6.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்திலேயே இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. இளைய சகோதரர் மூலமா நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அவரோட உதவிகள் இன்னைக்கு பேருதவியா இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. காரிய தடைகள் நீங்க ரொம்ப நாளா இழுபறியா இருந்த விஷயமெல்லாம் இன்னைக்கு சிறப்பா முடிஞ்சு மனசு நிறைவை கொடுக்கும். பெண்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. காரிய தடைகள் நீங்க சொன்ன வாக்க காப்பாத்துவீங்க. மாணவர்களுக்கு கற்ற கல்வி உங்களுக்கு இன்னைக்கு லாபத்தை கொடுக்கும். எதையுமே தைரியமா முன்னெடுத்து செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்களுக்கு நல்ல உதவிகரமா இருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மலர்ந்த முகத்தோட எல்லா காரியங்கள்லயும் முழு ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. உங்களுடைய நகைச்சுவை பேச்சால குடும்பத்துல உள்ளவங்களை நல்ல மகிழ்ச்சியா கலகலப்பா வச்சுக்கிருவீங்க. உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா நடந்து நல்ல பலன்களை கொடுக்குங்க. பொறாமைப்பட்டவர்கள் கூட விலகி போயிடுவாங்க. போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப கௌரவம் அந்தஸ்து எல்லாம் எந்த குறையும் இல்லாம இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்களுக்கு சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. வீட்டுல உள்ளவங்களை அனுசரிச்சு போங்க. தேவையில்லாத சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 8, 9. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து தன காரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு ஊழியர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு இணக்கமான சூழல் இருக்குங்க. உங்க வார்த்தைகள்ல கனிவு இருக்கும். பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். அலுவலகத்துல உங்களோட திறமைகள் பாராட்டப்படும். பெண்களுக்கு எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதுல உங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குங்க. அடுத்தவங்களோட பாராட்டுக்கள் கிடைக்கும். பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய பேச்சுக்கு இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாக இருக்குங்க. ஆசிரியர்களோட பாராட்ட பெறுவீங்க. மக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பட்ட கஷ்டங்கள்ல இருந்து மீண்டு வருவதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிறீங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே அவசரப்படாம பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க. நீங்க நினைச்சது நினைச்ச உடனே நிறைவேற வேணும்னு நினைப்பீங்க.
எல்லாத்துக்கும் கிரக நிலைகள் சரியா இருக்கணுங்க. பிரச்சனைகளை பெரிதுபடுத்தாம விட்டு கொடுத்து போறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க நடராஜரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்டதெல்லாம் லாபமாகவே முடியுங்க. வேலை வேலைன்னு வேலைக்காக அலைஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. புகழ் அதிகமாக இருக்கும். வருமானம் சிறப்பா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மெரூன். அதிர்ஷ்ட எண் 3, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் ராசியில சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. உதவின்னு கேட்டு வந்தவங்களுக்கு உங்களால மறுக்க முடியாம உதவிகளை கண்டிப்பா செய்வீங்க. அடுத்தவங்களுக்கு பெரிய ஆறுதலா இருப்பீங்க. தெய்வீக காரியங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்குங்க. ஆலய திருப்பணிகள்ல முழு மனதோட ஈடுபடுவீங்க. பெண்களுக்கு பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடுவீங்க. வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பலிக்கும். உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மனசுல ஒரு அமைதியான நிலை இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க நடராஜ பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடுக்கல் வாங்கல்லாம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பண வரவு நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். உங்க உழைப்பிற்கு தகுந்த ஊதியத்தை இன்னைக்கு அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. இழப்புகள் எல்லாம் ஈடுகட்டக்கூடிய வருமானம் இருக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். பெற்றவர்களோட பாராட்டு கிடைக்கும். முன்னோர்களை நினைச்சு இன்னைக்கு வழிபடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கோவில் திருவிழாக்கள்ல கலந்துக்கிருவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் தீரும். மனநிலையில ஒரு தெளிவு பிறக்குங்க. குழப்பங்களுக்கெல்லாம் சரியான தீர்வு கிடைக்கும். புதிய நண்பர்களோட அறிமுகம் இருக்கும். அவர்களால உதவியும் நன்மையும் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் 1, 8. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான 12வது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. ராசி அதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால லாபங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. தேவைக்கேற்ற பண வரவு இருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். நகைக்கடை வச்சிருக்கிறவங்க எல்லாம் நல்ல லாபத்தை பெறக்கூடும். ஜவுளித்துறையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு வார்த்தைகள்ல இனிமை இருக்குங்க.
எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சமாளிச்சு வெளிவரக்கூடிய தைரியம் உங்ககிட்ட இருக்கும். சிக்கனத்தை கடைபிடிக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குங்க. நண்பர்களுக்காக உதவி செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கும். பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு ஆறுதலா இருப்பாங்க. குடும்பத்துல அமைதியான சூழல் இருக்குங்க. மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். பண தட்டுப்பாடு இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அலுவலகத்துல உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. நண்பர்களோட உதவி சிறப்பா இருக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத வீணான பேச்சுக்களால மனம் வருந்தக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல கவனமா இருங்க. விலை உயர்ந்த பொருட்கள்ல பாதுகாப்பா வச்சுக்கோங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் 8, 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானமான 11வது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து தனாதிபதியான குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. ராசிய ராசி அதிபதியான செவ்வாய் பார்க்கிறதுனால உங்களுடைய மனோநிலையில நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்குங்க. பொருளாதாரத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு இணக்கமான சூழல் இருக்கும். வாழ்க்கை துணை மூலமா சிலருக்கு யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு மனசுல இனம் புரியாத சந்தோஷமும் நிம்மதியும் இருக்குங்க. வார்த்தைகள்ல இனிமையும் கனிவும் இருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு தொழில்ல நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில கொஞ்சம் சோம்பலா உணர்வீங்க. கனவு தொல்லைகள் இருக்குங்க. வீட்லயும் தேவையில்லாத பேச்சுக்களும் சண்டை சச்சரவுகளும் ஏற்படலாம். எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியம். பண பிரச்சனை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. சாதிச்சு காட்டணுங்கிற எண்ணங்கள் இருக்கும். குடும்ப கௌரவம் சிறப்பா இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு வெற்றிகளை பெறுவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிர்பார்த்த விஷயம் கொஞ்சம் தாமதப்படுறதுனால மனசுல ஒரு குழப்ப நிலையில இருப்பீங்க. எந்த முடிவையும் தீர்மானமா எடுக்க முடியாம மனசுல ஒரு தடுமாற்றம் இருக்குங்க. வீட்டுல உள்ள பெரியவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 4.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான 10வது இடத்துல சந்திரனோட நட்சத்திரத்துல இருந்து ராசி அதிபதியான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறுங்க. சண்டை சச்சரவுகள் விலகி சமாதானமாக கூடிய அமைப்பு இருக்கு. உங்களை தவறா புரிஞ்சுகிட்டவங்க இப்ப உங்களை சரியா புரிஞ்சு நடந்துக்கிருவாங்க. பண பிரச்சனைகள் தீரும். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். அடகு வச்ச நகைகள் எல்லாம் மீட்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகமா இருக்குங்க. நினைச்ச விஷயங்களை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. பொருளாதாரமும் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு எதுலையுமே முன்னேற்றமான சூழ்நிலை தாங்க இருக்கும். தடைகள் இல்லாம முன்னேறுவீங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயருங்க. நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். வீண் பழிக்கு ஆளானவங்க எல்லாம் பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வருவீங்க. சுய கௌரவம் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. என்னதான் நம்ம கவனமா இருந்தாலும் சில நேரங்கள்ல நம்மள அறியாம சில தவறுகள் நடக்கும். உடல் நலத்திலையும் ஆரோக்கிய பின்னடைவு ஏற்படலாம். எச்சரிக்கையா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த விஷயங்கள் நல்லபடியா முடிஞ்சு பெரிய நிம்மதியை கொடுக்குங்க. பண வரவு தாராளமா இருக்கும். இன்னைக்கு குறைங்கிறதே இருக்காது. வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்துல சந்தோஷமான நிலை இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் 1 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான 9வது இடத்துல இருந்து குருவால பார்க்கப்படுறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. குருவோட அருள் உங்களுக்கு சிறப்பா இருக்கிறதுனால என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகிற விதமே தெரியாம அப்படியே ஸ்மூத்தா சரியாயிருங்க. கவலைகள் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெரிய அளவுல எந்த பாதிப்பும் இருக்காது. பொருளாதாரத்திலையும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏதாவது ஒரு வகையில சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உங்கள்கிட்ட இருக்கும். பெண்களுக்கு தந்தையாரோட அன்பும் உதவியும் உங்களுக்கு ஆறுதலாகவும் பெருமையாகவும் இருக்குங்க. தாய் மாமன் வழியில நன்மைகள் நடக்கும். கற்ற வித்தைகள் எல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடும். கதை, கட்டுரை, கவிதைகள் இதெல்லாம் எழுதுறதுக்கு ஆர்வம் அதிகமா இருக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த காரியங்களை இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிச்சு பாராட்டை பெறுவீங்க. வார்த்தைகள்ல இனிமை இருக்குங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கவனத்தோடையும் அக்கறையோடையும் இருக்கிறது நல்லதுங்க. எதை செஞ்சாலும் முழு ஈடுபாட்டோட செய்வீங்க.
கடவுள் வழிபாடு உங்களுக்கு ஆறுதலா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கூட்டு தொழில்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிகமான லாபம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள்ல எல்லாம் கையெழுத்து போடுவீங்க. நண்பர்களால உதவிகளும் பெரிய அளவுல இருக்குங்க. பொருளாதார வளர்ச்சிக்கு எந்த குறையும் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 2, 9. கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்துருங்க. பிரயாணங்களால இன்னைக்கு அலைச்சல் அதிகமா இருக்குமே தவிர சில விஷயங்கள்ல மனசு சங்கடப்படக்கூடிய சூழல்கள் தாங்க இருக்கும். கவலைகள் அதிகமாக இருக்கும். வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. பிரயாணங்கள்ல எச்சரிக்கையாவும் இருக்கணும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு தேவையில்லாம கோபத்துல வார்த்தைகளை விட்டுறாம பேச்சுல கவனமா இருக்கிறது அவசியங்க. சாதாரண பேச்சுக்கள் கூட சண்டையில முடியலாம். கவனமா இருங்க. மாணவர்களுக்கு எதிர்பாராத குளறுபடிகள் இன்னைக்கு நடக்கலாம். வீண் பழிகளை சுமக்க வேண்டிய சூழல்கள் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் எச்சரிக்கையோட இருக்கிறது நல்லது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுக்கு சந்திராசிரமம் இன்னைக்கு பெரிய பாதிப்பை கொடுக்காதுங்க. நண்பர்களால நன்மைகள் நடக்கும். வீட்டுல ஒரு குதூகலமான சூழல் இருக்கும். உறவினர்களோட வருகை இருக்கும். அவங்கள உபசரிக்கிறதுல பொழுத கழிப்பீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் பொறுமையோட இருக்கணுங்க. அடுத்தவங்க என்ன நினைச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, நான் சரியாதான் இருக்கேங்கிறத உணர்ந்து இருக்கிறது நல்லது. பிரச்சனைகளை பெருசுபடுத்தாதீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மன உளைச்சல் அதிகமாக இருக்குங்க. தேவையில்லாத பேச்சுக்களால சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. புரணி பேசுபவர்கள் விலகி போகக்கூடும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் 8, 9. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும் சந்திரனை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி சமாதானமாகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வாழ்க்கை துணை மூலமா யோகமும் அதிர்ஷ்டமும் இன்னைக்கு கிடைக்கும். பொருள் வரவு பண வரவெல்லாம் சிறப்பா இருக்கும். மனசுல குதூகலமான ஒரு நிலை இருக்கும். குடும்பத்துல ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பண விஷயங்கள் ஆறுதலை கொடுக்கும். பிள்ளைகள் விஷயங்களும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க.
மன உறுதி அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு எதையுமே துணிஞ்சு செய்யக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். எடுத்த முயற்சியில இருந்து பின்வாங்க மாட்டீங்க. முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சர்வேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க அதிகமா நம்பியவங்க இன்னைக்கு உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாங்க. அதனால மன வேதனையும் மன உளைச்சலும் அதிகமாக இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கவனத்தோட இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்லயும் சரி வெளியிடங்கள்லயும் சரி உங்களுடைய கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. மதிப்பும் மரியாதையும் உயரும். உடல் ஆரோக்கியத்துல ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். மனசு உற்சாகமான நிலையில இருக்கும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளியாட்களால சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. தேவையில்லாத வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல குழப்பம் அதிகமா இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் தீர ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வயலட் நீலம். அதிர்ஷ்ட எண் 2, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.